இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலிஃப்ளவர் வச்சு ஒரு குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அது வந்து கறி குழம்பு டேஸ்ட்லேயே நம்ம செய்யலாம். அது எப்படி இப்போ செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூ வந்து நம்ம கட் பண்ணி சுடுதண்ணியில் உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கி அரைச்சிக்கலாம். ஒரு பூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி கொஞ்சமாக, ஒரு பூண்டு வந்து ஒரு 5-6 பல், இதெல்லாம் நம்ம நல்லா உளிச்சிட்டு நம்ம வந்து இதில் இப்போ வதக்கிக்கலாம் எண்ணெயில். கறி மிளகாத்தூள் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நம்ம வந்து மசாலாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு மிளகாத்தூள் சேர்த்தோன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அது கொஞ்சம் ஆறிட்டுருக்கிட்டு நம்ம இதை வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை இதில் தாளிச்சிக்கலாம். பூ வந்து நம்ம நல்லா 2-3 வாட்டி நல்லா அலசிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த டைமில் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மசாலா நல்லா கொஞ்சம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும், சூடாக இருக்கிறப்ப அரைக்க முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வந்து சும்மா தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். மற்ற மசாலா பொருள் எல்லாமே நம்ம மிளகாத்தூள்லேயே இருக்குது. நம்ம எதுவும் தனியாக அதுக்கு சேர்க்க தேவையில்லை. நம்மளோட கறி மசாலா எப்படி செய்கிறது, கறி குழம்பு தூள் அப்படி அந்த ரெசிபி வந்து நம்ம சேனல்லே இருக்குது, லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து நான்வெஜ் குழம்பு, இந்த மாதிரி வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை கழுவி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் வந்து இதில் நம்ம சேர்த்து நல்லா வதக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மண் சட்டியில் வைக்கிறப்ப வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச வரையில் இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும், அதே சமயம் உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே கொண்டே வரும். அதே சமயம் நாங்கள் மேலும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். அப்படியே சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு நல்லா மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த ஜாரையும் நம்ம கழுவி அதில் எல்லா தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக நம்ம தேவையான அளவு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ நம்ம போட்டுக்கலாம். மறுபடியும் லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து சும்மா ஒரு டம்ளர் விட்டு அளவாக விட்டுக்கலாம். நம்ம என்ன தேங்காய் மசாலா அரைச்சி கொஞ்சம் ஊற்றணும், அதனால் அளவாக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து காய் வந்து இந்த தண்ணியிலே நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். ஒரு சின்ன மூடி வந்து தேங்காய், கொஞ்சம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வந்து அப்போ வந்து கிரேவி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் வந்து இல்லைன்னா அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு பார்க்குறப்பே நம்மளுக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பார்த்தா நல்லா கறி குழம்பு இதுலேயே தெரியுது. இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம நான்வெஜ் செய்ய முடியாத சமயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதே சமயம் இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு இது நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் இது வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு தண்ணி இப்போ கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இது தண்ணி போதுமானது அளவு இருக்குது. இப்போ நல்லா தண்ணி அளவு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா தேங்காய் வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு நல்லா ஒரு கொதிச்சு வரணும். நம்ம வந்து முதலே காலிஃப்ளவர் வந்து முன்னாடியே நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட சேனல் கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் அப்படியே லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது எங்களுக்கு ஒரு தெரியும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.